Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி தேதி வந்து அக்டோபருடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6வது மாதமான புரட்டாசியுடைய 18ஆம் நாள் கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. இன்றைக்கி வரக்கூடிய சனிக்கிழமை ஒரு சாதாரண சனிக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி சனிக்கிழமை சனி பிரதோஷமானது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மூன்றாவது சனிக்கிழமை, அதாவது பெருமாளுக்கு நடு சனிக்கிழமை. இன்றைக்கி பெருமாளுக்குரிய நாளும் சிவனுக்குரிய நாளும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த பிரம்மாண்டமான நாளில் எப்படி சனி பிரதோஷ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். கடனை தீர்க்கக்கூடிய சனி மகா பிரதோஷ வழிபாடு. இந்த வழிபாடை இப்போ வீடியோ பார்த்து முடிச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே நீங்கள் செய்யும்போது பிரதோஷ நேரமானது இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுனால உங்களோட வாழ்க்கையில் நிறைய தலையெழுத்து மாறும். ஸோ என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசியுடைய ரொம்ப ஸ்பெஷலான நாள். இது போல நாள் திரும்ப வருவது ரொம்ப ரேரு. ஏன்னா புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை சிவனுக்குரிய சனி பிரதோஷமும் சேர்ந்து வருது. அப்போ இந்த மாதிரியான நாள் வருவது ரொம்ப ரேரு. ஸோ அதனால தான் இந்த நாளை வழிபாடு செய்யறதுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கிறத சொல்கிறேன். சரி, கடனை தீர்க்கக்கூடிய சனி மகா பிரதோஷத்துடைய வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த வழிபாடு செய்யும்போது நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும். சரி, பரிகாரம் பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பிரதோஷ நாளில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும் என்று கூறப்படுது. அந்த வகையில் 5 வருடங்கள் தொடர்ச்சியாக நாம் பிரதோஷ விரதம் இருந்த பலனை பெறுவதற்குரிய வழிபாட்டாக தான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சனி பிரதோஷ வழிபாடு திகழ்கிறது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த சனி மகா பிரதோஷ நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் கஷ்டங்கள் குறைவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு அர்ச்சனையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க அனைவரும். சனி மகா பிரதோஷ வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான தோஷங்கள் நீங்குவதற்கும் அந்த தோஷங்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் விளக்குவதற்கும் உரிய ஒரு அற்புத தினமாக தான் இன்னைக்கு பிரதோஷ தினம் திகழ்கிறது. இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் நம்ம வாழ்வில் பலவிதமான அற்புதங்களை ஏற்படுத்தும் என்றே கூறலாம். மெயினாக இந்த உலகத்தையே காத்து ரட்சிப்பதற்காக ஆழக்கால விஷத்தை உண்டவராக இருக்கக்கூடிய சிவபெருமான நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அவர் தீர்த்து வைப்பார் என்றே கூறலாம். அந்த வகையில் நம்மளுடைய தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை தீர்த்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு சனி மகா பிரதோஷ நாளில் நாம் சிவபெருமானுக்கு ஒரு அர்ச்சனையை செய்ய வேண்டும். இந்த அர்ச்சனை செய்வதற்கு நமக்கு ஊமத்த இலை வேண்டும். இந்த இலை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். 108 என்ற எண்ணிக்கையில் ஊமத்த இலைகளை பறித்து அதை நன்றாக சுத்தம் செய்து ஈர இல்லாமல் துடைத்து வைத்து கொள்ளுங்க. பிறகு அதற்கு சந்தனத்தால் சிறிதளவு பன்னீரை ஊற்றி நன்றாக கெட்டியாக குழைத்து கொண்ட வேண்டும். ஒரு குச்சியில் பஞ்சை நன்றாக சுற்றி அந்த பஞ்சில் சந்தனத்தை தொட்டு ஒவ்வொரு ஊமத்த இலையிலும் கடன் பிரச்சனை தீர்க்க நீங்கள் அருள் புரியணும் அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானுடைய நாமத்தை அந்த இலையில எழுத வேண்டும். அந்த நாமம் என்ன நாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருண முக்தீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒவ்வொரு ஊமத்தை இலையிலையும் எழுதி அதை நன்றாக உலர வைத்து விடுங்க. பிறகு இந்த இலைகள் அனைத்தையும் சேகரித்து அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கு வெளி சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு உங்களுடைய கைகளால் ருணமுத்தீஸ்வரரே நமக எனும் மந்திரத்தை கூறிக்கொண்டு ஒவ்வொரு இலைகளாக அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு அர்ச்சனை செய்து முடித்த பிறகு 2 நல்லெண்ணெய்களை ஊற்றி தீபங்கள் ஏற்றி வைத்து கற்பூர தீப தூப ஆராத்தி காட்டி வழிபாட்டை செய்ய வேண்டும். இப்படி நாம் தொடர்ச்சியாக நாம் செய்வதன் மூலம் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும். அந்த பலனை இந்த ஒரு சனி பிரதோஷ வழிபாடு நமக்கு சூப்பராக தந்துவிடும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ இந்த மகா பிரதோஷத்தை நாம் முறையாக பயன்படுத்தி கொள்வது ரொம்ப முக்கியம். பல அற்புத சிறப்பு மிகுந்த பலன்களை தரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளான இன்று இந்த முறையில் சிவபெருமானுக்கு உங்கள் கைப்பட்ட அர்ச்சனை செய்தீங்கன்னா கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும். அதனால தான் இன்றைக்கி இந்த பரிகாரம் செய்வதை உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வழிபாடு செய்ய மறக்காதீங்க. அப்புறம் இன்னைக்கு புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை பெருமாளை வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். பெருமாளுக்கு உகந்த ஒரு விளக்கு மாவிளக்கு. அந்த மாவிளக்கு வழிபாடு இன்னைக்கு எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாவிளக்கு வழிபாடும் இன்னைக்கு செய்ய முடிஞ்சால் இந்த பிரதோஷ வழிபாடோடு அதையும் செய்திருங்க. சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபாடு செய்த புண்ணியம் உங்களுக்கு பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். அதனால் இன்னைக்கு பெருமாளுக்கு மாவிளக்கு வழிபாடு செய்கிறதையும் சொல்கிறேன். எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் போன்ற எதிர்மறையான இருள் யாவும் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் உண்டாவதற்கு புரட்டாசியில் வரக்கூடிய இன்னைக்கு சனிக்கிழமை பெருமாளுக்கு இந்த விளக்கேற்றி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
இன்னைக்கு சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பிரதோஷம். இன்னைக்கு நடு சனிக்கிழமை. பெருமாளை இப்படி வழிபட்டிங்கன்னா துன்பம் நீங்கி இன்பம் பெருக செய்யும். அதை தான் இந்த ஆன்மீக வீடியோவில் சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் உருவாவதற்கு இன்னைக்கு தினத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொதுவாக புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு உகந்த மாதமாக இருப்பது இருக்குது. சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றிருக்கிறது. வீட்டில் புரட்டாசி நடு சனிக்கிழமை மற்றும் ஏகாதசி விரதங்கள் இந்த மாதத்தில் கடைபிடிக்கணும். அதே போல் இந்த மாதத்தில் புரட்டாசியுடைய சனி பிரதோஷத்தில் இந்த விளக்கு பெருமாளுக்கு ஏற்றி வைத்து பெருமாளை வழிபட்டால் இருள் நீங்கி ஒளியானது வீசும். அதுதான் எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொண்டு அதை அப்படியே நீங்கள் இன்றைக்கி ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் மாலையில் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி நீராடி விரதம் துவங்க வேண்டும். என்ன ஆகாரம் இல்லாமல் முழு விரதம் இந்த மாலை வேளையில் மேற்கொள்ளணும். ஸோ மாலை வேளையில் பால், பழம் போன்ற உணவுகள் எடுக்கக்கூடாது. விரதம் மேற்கொள்ளணும். விரதம் மேற்கொள்ளும் பொழுது யாருடனும் சண்டையிடக்கூடாது. கெட்ட வார்த்தைகள், அமங்கல சொற்களை பயன்படுத்தக்கூடாது. அமைதியான முறையில் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவுக்குள் இந்த பரிகாரம் வந்து செய்ய வேண்டும். புரட்டாசியில் நடு சனிக்கிழமை மேற்கொள்ளும் பொழுது பெருமாளுக்கு என்ன பண்ணுன்னா, பச்சரிசியை வந்து ஊற வைத்து அரைத்து அதில் வெல்லம் போட்டு மாவு மாடி ரெடி பண்ணி அதில் தான் வந்து விளக்கேற்றணும். பச்சரிசி மாவு கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய பெருமாளுக்கு உகந்த இந்த மாவிளக்கு உங்களுக்கு அவ்வளோ ஒரு பலனை கொடுக்கும். இதோடு புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், லெமன் சாதம், மெதுவடை, சுண்டல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தயார் செய்து அதையும் கூட வந்து வாழை இலை போட்டு படைக்கணும். அதே போல் மாவிளக்கேற்றி வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி இந்த மாவிளக்கு வந்து பச்சரிசி மாவில் செய்யும்போது நெய்யும் வெல்லமும் கலந்து தயார் செய்கிறோம். இந்த மாவை வந்து ரெடி பண்ணி இதில் விளக்கு போடும் போது திரி போட்டு அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றும் போது பஞ்சபூத சக்தியை அந்த மாவிளக்கு பெறுது. மண்ணிலிருந்து விளையக்கூடிய நெல்லை கொண்டு உருவாக்கப்படக்கூடிய அரிசியும், மகிழ்ச்சியின் சின்னமாக இருக்கக்கூடிய வெல்லமும், நீரின் ஆதாரமாக இருக்கக்கூடிய நெய்யும், அக்னிக்கு சாட்சியாக திரியில் எரியக்கூடிய தீபமும், அதை எரிய வைக்கக்கூடிய வாயுவும் சேர்ந்து இருப்பதால் பஞ்சபூத சக்தியை பெற்ற இந்த மாவிளக்கு ஒரு பயங்கரமான சக்தியை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இன்னைக்கு பெருமாளுக்கு ரெண்டு ஏற்றி வைத்து விடுங்க. புரட்டாசி நடு சனிக்கிழமை இன்னைக்கு சனி பிரதோஷத்தை மாவிளக்கேற்றி எளிய பிரசாதங்கள் தயார் செய்து மனதார இறைவனுடைய நாமங்களை ஜெபித்து இன்றைய நாள் முழுவதும் உணவெதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து முழு மூச்சாக இறைவனை நினைத்து வழிபாட்டு முறைகளை முறையாக செய்து வழிபாடு செய்யணும். அப்புறம் 4000 திவ்ய பிரபந்தம், விஷ்ணு சகஸ்ராமம், ஓம் நமச்சிவாயா என்னும் எட்டெழுத்து சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரித்து இன்றைக்கி வந்து சந்திரன் உதயமான பிறகு விரதத்தை முடித்து சந்திர தரிசனம் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்யணும். சிவ வழிபாடு செய்துட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தால் அங்கேயும் போய் வழிபாடு செய்யுங்க. ஆக மொத்தம் இன்றைக்கி இந்த மாதிரி தான் மாவிளக்கு வழிபாடு செய்யணும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் புரட்டாசி பௌர்ணமி புரட்டாசி நடு சனிக்கிழமை இன்றைக்கி வழிபாடு செய்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் சனி பிரதோஷ வழிபாடு செய்து பயன்பெறட்டும். வேறொரு புதிய வீடியோவை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.